Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. நெகேமியா 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இடிந்த அலங்கம் கட்டும் வேலை நடந்தேறாதபடிக்கு எங்கள் கைகள் சலித்து போகும் என்று சொல்லி அவர்கள் எல்லோரும் எங்களை பயமுறுத்த பார்த்தார்கள். ஆதலால் தேவனே, நீர் என் கைகளை திடப்படுத்தி அருளும். நெகேமியா 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தர் நெகேமியாவுக்கு ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணியதால் எருசலேமில் இடிந்த அலங்கத்தை கட்ட ராஜாவிடம் கட்டளையும் உதவியும் பெற்ற நெகேமியா அங்கு சென்று ஜனங்களை கூட்டி எருசலேமின் இடிந்த அலங்கத்தை கட்ட துவங்கினான். எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிற வேலை நடைபெறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைக்கப்பட்டு வருகிறது என்றும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியரும் அம்மோனியரும் அஸ்தோத்தியரும் கேட்டபோது அவர்கள் மிகவும் எரிச்சலாகி இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண எல்லோரும் ஏகமாய் வரவும் வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள். மேலும் சத்துருக்களோவென்றால் நாங்கள் அவர்கள் நடுவே வந்து அவர்களை கொன்று போடும் மட்டும் அவர்கள் அதை அறியாமலும் பாராமலும் இருக்க வேண்டும். இவ்விதமாய் அந்த வேலையை ஓயப்பண்ணுவோம் என்றார்கள். நெகேமியாவோ தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினார். தேவன் சத்துருக்களின் ஆலோசனையை அபத்தமாக்கினார். நெகேமியா அலங்கத்தை கட்டி முடித்ததையும் இனி அதிலே திறப்பு ஒன்றுமில்லை என்பதையும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியனும் மற்ற பகைஞரும் கேள்விப்பட்ட போது பொல்லாப்பு செய்ய நினைத்தார்கள். அப்பொழுதும் நெகேமியா, என் தேவனே, சன்பல்லாத்தும் தொபியாவும் செய்த இந்த செய்கைகளுக்கு தக்கதாக நீர் அவர்களையும் என்னை பயமுறுத்த பார்த்த மற்றவர்களையும் நினைத்து கொள்ளும் என்று ஜெபித்தான். கர்த்தர் நெகேமியாவின் ஜெபத்தை கேட்டார். அலங்கமானது 52 நாட்களுக்குள்ளே கட்டப்பட்டு முடிந்தது. கர்த்தருடைய கிருபையையும் இரக்கத்தையும் பெற்று ராஜாவின் கண்களில் தயவை பெற்ற நெகேமியா கர்த்தருடைய வார்த்தையின்படியே திட்டத்தின்படியே காரியங்களையும் கர்த்தர் கொடுத்த வேலையையும் செய்து முடித்தார். அதே போன்று நாம் செய்கிற வேலைகளில் கர்த்தருடைய திட்டம் அவருடைய சித்தம் நிறைவேறாதபடி அதற்கு எதிராக வருகிற சத்துருக்களின் பயமுறுத்தலை முறியடிக்கும்படிக்கு கர்த்தரே நம் கைகளை திடப்படுத்துவார். சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து தம்முடைய சீசர்கள் மத்தியில் தோன்றி, நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பெலனால் தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்று சொல்லி தம்முடைய கைகளை உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். சீசர்கள் ஒருமனப்பட்டு ஒரு இடத்திலிருந்து ஜெபித்த போது அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டார்கள். அதன் பின்பு அவர்கள் ஜனங்களுக்குள்ளே மனம் திரும்புதல் குறித்தும் ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளவும் பரிசுத்த ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ளும்படியும் பிரசங்கித்தார்கள். பேதுருவும் யோவானும் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்து தேவ ஆலயத்திற்கு வெளியே பிரசங்கம் பண்ணி அநேக அடையாள அற்புதங்களை செய்தார்கள். வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள். ஆகிலும் இது அதிகமாய் ஜனங்களுக்குள்ளே பரவாதபடிக்கு இது முதல் ஒருவரோடும் இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று அவர்களை உறுதியாய் பயமுறுத்த வேண்டும் என்று ஆசாரியர்களும் தேவாலயத்து தலைவனும் சதுசேயரும் சொல்லிக்கொண்டு பேதுருவையும் யோவானையும் அழைத்து, இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது, போதிக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். பேதுருவும் யோவானும் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவனுக்கு செவி கொடுக்கிறதை பார்க்கிலும் உங்களுக்கு செவி கொடுக்கிறது தேவனுக்கு முன்பாக நியாயமாய் இருக்குமோ என்று நீங்களே நிதானித்து பாருங்கள். நாங்கள் கண்டவைகளையும் கேட்டவைகளையும் பேசாமல் இருக்க கூடாதே என்றார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றுபவர்கள், அவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவர்கள், கர்த்தர் நமக்கு கொடுத்த தயவின்படி இரக்கத்தின்படி செய்கிற வேலையோ நம்மையோ யார் பயமுறுத்தினாலும் நாம் அவரை நோக்கி ஜெபிக்கும் போது கர்த்தரே நம்முடைய கைகளை திடப்படுத்தி, நம்மை தைரியப்படுத்தி, நம்மை பலப்படுத்தி, நம்மை அவருடைய அபிஷேகத்தினால் நிரப்பி, நம்மை பயமுறுத்த வருகிற சத்துருக்களே பயந்து ஓடும்படி கர்த்தரே செய்வார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை தொழுது கொண்டு உம்மையே தெய்வமாக கொண்டு உம்மை விசுவாசிக்கிற நாங்கள் சத்துருக்களின் பயமுறுத்தலுக்கு பயப்படாமல் உம்மை மட்டும் நோக்கி பார்த்து வாழும்படியாக எங்கள் கைகளை திடப்படுத்தி, எங்கள் மேல் இரக்கம் கொண்டு, எங்கள் மேல் தயவு கொண்டு, சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஆசீர்வாதத்தோடு வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.